அன்புக்குரிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனின் இனிய வணக்கங்கள். ஜோதிடத்தில் எண்ணற்ற முறைகள் இருக்குது சார். ஜோதிடத்தில் இல்லாத முறைகள் இல்லை சார். எல்லா முறைகளையும் பலன்கள் அப்படிங்கிறது துல்லியப்படும். அது வந்தவர்களுடைய நபர்களுடைய கொடுப்பனையை அனுசரித்து நடக்கக்கூடிய நிகழ்வு. சரி, அப்படி ஜனனகால ஜாதகத்திற்கும் பிரசன்னத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை நம்ம எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? பிரசன்னம் அப்படிங்கிறது என்ன, ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறது என்ன? இந்த பிரசன்னம்னா என்ன அப்படிங்கிறது பெரிய நிறைய பேத்துக்கான அதோடைய புரிதல் இல்லை. அப்போ ஜாதகம் இல்லாதவர்கள் மட்டுமே பிரசன்னத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டிலையும் சரியான புரிதல் இல்லாத நிலையில இருக்காங்க. அப்படி ஒரு நிலை இல்லை. ஜாதகம் இருக்கிறவங்களும் பிரசன்னத்தை பார்க்கலாம். அப்போ பிரசன்னத்திற்கும் ஜாதகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பொத புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவுடைய முயற்சி. முதல்ல ஜாதகம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு அவுட்லுக் தெரிஞ்சுக்கணும் சார். நாம் பிறந்த நேரத்தில் எழுதப்படும் ஜாதகம் ஜாதகம் பிறப்பின் மையமாக வைத்து பிறந்த இடம், நேரம், இடத்தை வைத்து குறிக்கப்படும் முறையே ஜாதக முறையாகும். அந்த ஜாதகம் தசா புத்திகளை கொண்டு கணிதம் செய்யப்படுகிறது. ஒரு குழந்தை பிறந்தது குழந்தையாகவே தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்வதில்லை. அது எப்படி தன் பரிமாணத்தை மாற்றுதோ, குழந்தையா வளருது காலங்களுக்கு மாற்றுதோ, அதுபோலதான் தசா புத்திகளும் தன் பரிமாணத்தை மாற்றி நாம் அன்றைய கோச்சார கிரகங்களை வைத்து பலன் சொல்லக்கூடிய நிலைக்கு வரோம் சார். இதுதான் நம்ம ஜனனகால ஜாதகத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப தசா புத்திகளையும் எடுத்துக்கிறோம், அன்றைய கோச்சார கிரகங்களையும் எடுத்து நம்ம வந்தக்கூடிய நபர்கள் இதற்காக வந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றோம் சார். சரி, சிறப்பு. இப்ப இன்றைய காலகட்டத்துல நம்ம ஒருத்தர் வந்திருந்தார், அவர் ஒருத்தரை சந்திக்க போறேன், அந்த சந்திப்பு வெற்றியாகுமா, அந்த சந்திப்பு சந்திக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டார்னா அதற்கு நம்ம ஜாதகத்துல தொலாவது சிரமம். அதே நேரத்தில் பிரசன்னம் போட்டோம் அப்படின்னா பிரசன்னத்தை வைத்து இதை செய்யலாம், செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நாம எளிமையா சொல்ல முடியும் சார். எல்லா வகையான விஷயத்திற்கும் பிரசன்னம் போடலாம். இதே ஒரு ஜாதகத்தை நம்மளுக்கு பார்க்க வந்திருக்காங்க, அந்த இடத்துல நாம் ஒரு பிரசன்னத்தை போட்டோம் அப்படின்னா இந்த காரணத்துக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறதை நாம் பிரசன்ன வாயிலாகவும் கண்டுபிடிக்க முடியும். அப்ப பிரசன்னத்துடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஒரு ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியம் சார். ஒரு சந்திர நாடி போலேயே ஒரு பிரசன்ன முறைகள், எண்ணற்ற பிரசன்ன முறைகள் இருந்தாலும் அதில் சிறப்பு வாய்ந்த பிரசன்னங்கள் அப்படிங்கிற ஒரு நான்கு ஐந்து முறைகள் இருக்கு. அதில் ஒரு முறை ஜாமக்கோல் அப்படிங்கிற விஷயம். இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்துல நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிறது நம் வாழ்வுக்கு தேவையான அத்தனை விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நாம் ஒருத்தரை சந்திக்க போகிறோம், அந்த சந்திப்பு வெற்றி அடையுமா? நாம் ஒரு பண தேவையில் இருக்கோம், அந்த பண தேவை நமக்கு பூர்த்தி அடையுமா? நாம் ஒரு பயணம் செய்கிறோம், அந்த பயணத்தில் வெற்றி அடைவோமா? நாம் ஒரு பொருளை எங்கு வைத்தோம் என்று மறந்துட்டோம், அந்த பொருளை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற தேவை. நாம் சந்திக்கக்கூடிய நபர் கூறிய தகவல் உண்மையா பொய்யா அல்லது மறைத்து பேசுகிறாரா அப்படிங்கிற எண்ணற்ற விஷயங்களை நாம் பிரசன்ன வாயிலாக தான் சார் அறிஞ்சிக்க முடியும். எல்லா விஷயத்தையும் ஜாதகத்தை நாம் ஆய்வு பண்ணுறதோட ஒரு பிரசன்ன முறையோடு சேர்த்து ஆய்வு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயத்தையும் தரும். அதோடைய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக வந்து புரியிற வகையிலும் இருக்கும். அப்போ எண்ணற்ற முறைகளில் பயிற்சி பண்ண பண்ண தான் ஒரு ஜோதிடர் முழு தகுநிலையை வளர்ந்துக்க முடியும். அப்போ இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய கிளைண்ட்டுகள் எல்லா விஷயத்தையும் அவங்களே சொல்லிடுறாங்க. அப்போ அதிலிருந்து மாறுபட்டு தெளிவான பலனை சொல்லணும் அப்படின்னா ஒரு பிரசன்ன ஆடு முறையை நாம் பயன்படுத்தணும் சார். இப்போ உதாரணத்துக்கு இன்றைய நிலையில் ஒரு ஜாதகம் வருது சார். அந்த ஜாதகத்திற்கு என்ன கேள்விக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம சந்திரன் நாடியே போடலாம் சார். ஆனால் எனக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி இது இதுக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விஷயத்தை நாம் அவங்களுக்கு மீறி ஆய்வு பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கும் சார். அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு பிரசன்னம் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமாக பலனை சொல்ல முடியும். உதாரணத்துக்கு என் நண்பர் ஒருத்தர், நண்பா என்னுடைய ஃபோனை காணோம், எங்கே இருக்குது அப்படின்னு ஒருத்தர் போட்டார். சாமி ஃபோன் காணாமல் போல சாமி, நீ மறந்து வச்சிட்ட சாமி, கடைசியாக கோயிலுக்கு இல்லையோ பேங்க்குவோ போனியாப்பா அப்படின்னு. ஆமாம் பேங்க்கு போனேன். உன்னுடைய மொபைல் பேங்கில் தான் விட்டுட்டு வந்திருக்க, நீ பேங்கில் போய் பாரு அந்த மொபைல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் பேங்க்குக்கு போனார், அந்த மொபைல் திரும்பி வாங்கப்பட்டது. அப்போ பிரசன்னங்களில் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நிறையா பயன்படுத்த முடியும் சார். அதுதான் ஜாதகத்திற்கும் பிரசன்னத்திற்கும் உண்டான விஷயம் சார். இப்போ நான் போனை வச்சுட்டேன், என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்னா ரொம்ப சிரமம் சார். அது எந்த வகையில் எடுக்கிறது, எங்கே கொண்டு வந்து சொல்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஆனால் அதே பிரசன்னம் அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். இந்த பிரசன்னத்தில் நேர் எதிர் பாதக கிரகங்களே இருக்கும். அதனால பார்வைகளை கொடுத்து பேச போகிறது இல்லை சார். எடுத்தா இதான் பலன் அப்படிங்கிற இதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால தீர்க்கமாக வர முடியும். அந்த அளவிற்கு நல்ல நுட்பமாக நம்மளால பலன் சொல்லக்கூடிய வகையில் பிரசன்ன ஆடு முறைகள் இருக்கு. அப்ப இது வெறும் பிரசன்னத்தில் மட்டுமே பயன்படுத்தலாம், அல்லது ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் இணைத்து பிரசன்னத்தை போட்டு பயன்படுத்த முடியும். ஆகையால் ஜோதிடர்கள் அனைவரும் ஒரு பிரசன்னத்தை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஜோதிட முறைகளில் பிரசன்னமும் ஒரு முறை. அப்ப ஜாதகம் இருக்கிறவங்களும் பார்க்கலாம், ஜாதகம் இல்லாதவரும் பார்க்கலாம். தன் தேவையை அறிந்து தன்னுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்ப எல்லாருக்கும்.